சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியின் பதவியை அதிமுகவின் அவைத்தலைவர் பறிக்க உள்ளாரா? டிசம்பர் மாதத்தில் அவசர அவசரமாக செயற்குழு பொதுக்குழு நடைபெற உள்ளது. மாவட்ட செயலாளர்கள் பெரும்பாலானோர் எடப்பாடிக்கு எதிராக ஓட்டுக்களை செலுத்தினால், அதாவது எடப்பாடி பழனிசாமியின் தலைமை சரியில்லை, கடந்த நான்கு ஆண்டுகளாக அதிமுக வெற்றியடைவதற்கான ஏற்பாடுகளை எடப்பாடி செய்யவில்லை, ஆகையால் அவர் பதவிக்கு தயாராக இருப்பது ஒருபோதும் வெற்றியை ஏற்படுத்தாது, அவர் தகுதியில்லாத பொதுச் செயலாளர் என்பதை முன்வைத்து செங்கோட்டையன் மற்றும் ஓ பன்னீர்செல்வத்தின் சசிகலாவின் ஆதரவாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் இந்த பொதுக்குழுவில் கலந்து கொண்டு எடப்பாடிக்கு எதிராக மாவட்ட செயலாளர்கள் தங்களது வாக்குகளை செலுத்தினால் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து எடப்பாடியை நீக்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் மாவட்ட செயலாளர்கள் பெரும்பாலானோர் இதனை முன்வைக்க வேண்டும். ஒரு சிலர் மட்டும் இதை கூறினால் அவர்கள் பதவி பறிபோகும் என்பதையும் நம்மால் தெள்ளத் தெளிவாக பார்க்க முடிகிறது. ஏனென்றால் சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஆறே மாதங்கள் தான் உள்ளது. இந்த ஆறு மாதங்களில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைவதற்கான வழிகள் என்ன, அதன் திட்டங்கள் என்ன, கொள்கைகள் என்ன, மக்கள் மத்தியில் திமுகவிற்கு எதிராக எப்படி பிரச்சாரம் செய்வது என்பது எதுவுமே தொண்டர்களிடம் மாவட்ட நிர்வாகிகளிடம் எடப்பாடி ஆலோசனை செய்யவில்லை. தனது எதிரி ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையன் என்பதை மட்டும்தான் அழுத்தம் திருத்தமாக ஒவ்வொரு வாரமும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு வருகிறார். செங்கோட்டையனிடம் பேசக்கூடாது, ஓபிஎஸ் உடன் தொடர்பில் இருக்கக்கூடாது, சசிகலாவை பார்க்கக்கூடாது என்று தெரிவித்து வரக்கூடிய எடப்பாடி அவர்கள் அதிமுக வெற்றியடைவதற்கும் திமுகவின் ஆட்சி சரியில்லை, மக்களிடம் திமுகவின் குறைகளை கூறுங்கள், அவர்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பதை பட்டியலிடுங்கள் என்பதை பற்றி ஏன் எடப்பாடி பேசவில்லை? இதிலிருந்து அதிமுகவிற்கும் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியிற்கும் தகுதி இல்லாதவர் என்று கூறி அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசைன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் பதவியை பறிக்க வேண்டும் என்று செங்கோட்டை மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கூறுவது சரியா? அதிமுகவின் தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதிமுகவில் பொதுச் செயலாளராக எடப்பாடி சிறப்பாக செயல்படுகிறாரா அல்லது அதிமுகவில் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்படுவதற்கு தகுதியில்லாதவரா என்பதை தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.